உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க இருப்பது இன்றைய ராசி பலன்கள். தினசரி ராசி பலன்கள் வரிசையில் நாம் பார்க்க இருப்பது தமிழுக்கு விஸ்வாச வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதி வெள்ளிக்கிழமைங்க. இன்றைய பஞ்சாங்கம் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் விஸ்வாச நாம சத் சமத் வருஷம், அயனம் தட்சாயனம், ருது வருஷத்திலு மாதம் புரட்டாசி மாதம் கன்னியா மாசம், பாஷம் கிருஷ்ணபட்சம், பக்ஷம் கிருஷ்ணபட்சம், திதி சதுர்த்தி, நாள் வெள்ளிக்கிழமை, நட்சத்திரம் கார்த்திகை, அமிர்த யோகம் இன்று சித்த யோகம், நாம யோகம் சித்த நாம யோகம் இன்று, பவம் பாலவம் கர்ணம். நல்ல நேரம் காலை ஒன்பது ஒன்பது பதினஞ்சு முதல் பத்து பதினஞ்சு வரை இருக்குதுங்க. சா சாயங்கால நேரத்தில் நாலே முக்காலேருந்து அஞ்சே முக்கால் வரைக்கும் இருக்குதுங்க. ராகு காலம் பத்தரை மணிக்கு மேல் பன்னெண்டு மணிக்குள்ள உங்களுக்கு ராகு காலம் இருக்குதுங்க. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை இருக்குதுங்க. குளிகை காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை இருக்குதுங்க. சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தி ஒம்போதுங்க. சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூணு நிமிஷங்க. சந்திராசிரமம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் சுவாதி நட்சத்திரம் சந்திராசிரமம் இருப்பது ரொம்ப கவனமாக இருப்பது ரொம்ப நல்லதுங்க. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம் என்று கிரு கிருத்திகை சங்கட சதுர்த்தி என்ற நாள் இன்றைய நாள். இன்றைய ராசி பலன் பார்க்கும்போது உங்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இன்றைய பஞ்சாயத்து அடிப்படையில் உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது. அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை இன்று விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள் எடுக்க போறீங்க. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள போறீங்க. தள்ளி போன சில ஒப்பந்தம் வியாபாரத்தில் கையெழுத்தாக இருக்குதுங்க. மனதளவில் புதுவிதமான கண்ணோட்டம் பிறக்க இருக்குதுங்க. பணிகளை துரிதமாக செய்து முடிக்கிறதில் ஆர்வம் காட்ட போறீங்க. மொத்தத்தில் இன்றைய நாள் ஆக்கப்பூர்வ நாளாக இன்றைய நாள் இருக்குதுங்க. இன்று அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறங்க. அஸ்வினி நட்சத்திரங்களுக்கு தெளிவு பிறக்க இருக்குதுங்க. பரணி நட்சத்திரக்காரருக்கெல்லாம் ஒப்பந்தம் சாதகமாக இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திர பிறந்தவர்களுக்கு துரிதம் உண்டாக இருக்குதுங்க. அடுத்தது ரிஷபராசினியர்கள். இரண்டாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது ரிஷபராசினியர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது. குடும்பத்தின் பொறுப்புகள் அதிகரிக்கும். கால்களில் சிறு சிறு வழி ஏற்பட்டுகள் வலிகள் ஏற்பட்டு நீங்க இருக்குதுங்க. மனதளவில் சில மாற்றங்கள் ஏற்படும். வேலையாட்கள் இடத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது நன்மை தரும் மாதமாக இந்த நாளாக இருக்குதுங்க.
உத்தியோகத்தில் அளவுடன் செயல்படுவது நன்மை தரும். சில பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்வது நன்மை தர இருக்குதுங்க. மொத்தத்தில் இன்றைய நாள் அலைச்சல் நிறைந்த நாளாக இருக்குதுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறங்க. கார்த்திகை நட்சத்திர பிறந்தவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். ரோஹிணி நட்சத்திர பிறந்தவர்களுக்கு அனுசரித்து செல்லவும். மிருக சிறுஷ நட்சத்திர பிறந்தவர்களுக்கு நன்மை நாளுங்க என்று. இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக அமைய அக்டோபர் மாதம் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நாள் தன வருவாய் தேவைக்கு இருக்க இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் பார்க்கிறோம். குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்க இருக்குதுங்க. வியாபாரத்தில் நிதானத்தோடு செயல்படவும். இனம் புரியாத சிந்தனைகளால் குழப்பங்கள் உண்டாக இருக்குதுங்க. குடும்பத்தில் பெரியவர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல்கள் ஏற்பட இருக்குதுங்க. உத்தியோகத்தில் ஆதரவான சூழல்கள் அமையும். மொத்தத்தில் இன்றைய நாள் மிதுனராசி என்பவர்களுக்கு ஓய்வு நிறைந்த நாளாக இருக்குதுங்க என்று. இன்று அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்புங்க. மிருக சிரஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாதங்கள் நீங்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் நீங்க நாளாக இருக்குதுங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான நாளுங்க என்று. அடுத்த ராசி கடகராசி, நான்காவது வீடு என்று சொல்லக்கூடியதுங்க. சந்திரனை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த கடகராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சுப நாளாக இருக்கக்கூடிய காலகட்டமாக பார்க்கிறோம். எதிர்பார்த்த சில காரியங்கள் கைகூடும். பெற்றோர்கள் ஆதரவாக இருக்க போறாங்க. வெளி வட்டத்தில் மதிப்புகள் உயர இருக்குதுங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ போறீங்க. திறமைக்கான மதிப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. உடன் பிறந்தவர்கள் வழியில் ஆதரவுகள் ஏற்படக்கூடியதுங்க இருக்குங்க. கமிஷன் பணிகளில் ஆதாயம் ஏற்படும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் உயர இருக்குதுங்க. மொத்தத்தில் இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாக இருக்குதுங்க கடகராசி என்பவர்கள். இன்றைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறங்க. புனர்பூச நட்சத்திர பிறந்தவர்களுக்கு ஆதரவுகள் மேம்படும். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. ஆகில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் உயர இருக்குதுங்க. அடுத்த நட்சத்திரம் ஐந்தாவது வீடு என்று சொல்லக்கூடியது சிம்மராசி. சூரியனை ராசி அதிப அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமைங்க. உங்களுடைய பலன்கள் முடிவுகளில் அனுபவம் வெளிப்படும். குழந்தைகள் பொறுப்பறிந்து செயல்பட போறாங்க. புனித ஸ்தலங்களுக்கு சென்று வர போறீங்க. வேலையாட்கள் இடத்தில் அனுசரித்து செல்வோம் நல்லதுங்க. அலுவலகத்தில் மதிப்புகள் உயர இருக்குதுங்க. ஆசிரியருடைய ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும் மாணவர்களுக்குங்க. சிந்தனைகளிலிருந்து குழப்பங்கள் விலகும். மொத்தத்தினுடைய நாள் பிரிதி நிறைந்த நாளாக அமையுதுங்க சிம்மராசி என்பர்களுக்கு. இந்த அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மக நட்சத்திரக்காரர்களுக்கு அனுபவம் வெளிப்பட இருக்குதுங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுசரித்து செல்லவும். உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள் விலக இருக்குதுங்க. அடுத்த ராசி கன்னி ராசி என்பவர்களுக்கு இந்த நாள் இனிய நாள் அமையட்டும் உங்களுக்கு. அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி பத்து அக்டோபர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு வெள்ளிக்கிழமை என்று. இன்றைய நாள் உங்களுக்கு குடும்பத்தில் வரவுக்கு ஏற்ற செலவுகள் உண்டாக இருக்குதுங்க. வாகன பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்பட இருக்குதுங்க. கூட்டாளிகளுடைய ஆசனைகள் ஆலோசனைகள் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்த இருக்குதுங்க. ஆராய்ச்சி வழி கல்வியில் முன்னேற்றம் உண்டாக இருக்குதுங்க. மனதில் புதுவிதமான சிந்தனைகள் பிறக்க இருக்குதுங்க. சுப காரிய பேச்சு வார்த்தைகள் எல்லாம் கைகூடி வருவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குங்க. மொத்தத்தில் நாள் கன்னிராசி என்பதற்கு ஊக்கம் நிறைந்த நாளாக இருக்குதுங்க. நாள் உங்களுக்கு பொன்னாளாக அமைய வாழ்த்துக்களுங்க. இந்த அதிர்ஷ்டமான திசை தென் மேற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதாங்க.
உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் உண்டாகும். மஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் பிறக்க இருக்குதுங்க. அடுத்த ராசி ஏழாவது வீடு என்று சொல்லக்கூடியதும் சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த துலா ராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை நாள் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? சிந்தனையை போக்கில் சில மாற்றங்கள் ஏற்படும். விலகி சென்றவர்கள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்க இருக்குதுங்க. வேலையாட்கள் இடத்தில் அனுசரித்து செல்லவும். அலுவலகத்தில் சிறு சிறு இடர்பாடுகள் ஏற்பட்டு நீங்க இருக்குதுங்க. எதிலும் நேர்மறை எண்ணங்களுடன் செயல்படவும். வர்த்தக முதலீடுகள் தவிர்ப்பது நல்லது. மொத்தத்தில் இந்த நாள் உங்களுக்கு துளாராசி என்பது செலவுகள் நிறைந்த நாளாக இருக்குதுங்க என்று. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சளுங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுசரித்து செல்லவும். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு முதலீடுகள் கவனமாக இருக்குங்க. அடுத்து கடை அதாவது எட்டாவது வீடு, அதாவது செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்களுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமைங்க. இந்த நாளை பொறுத்தவரை உங்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. சகோதர வகை வகையில் ஆதரவு ஏற்பட இருக்குதுங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக இருக்கும் போதுங்க. வியாபாரத்தில் சில சூட்சமங்களை அறிய போறீங்க. வாகன பழுதுகளை சரி செய்ய போறீங்க. உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. மனதில் மனதில் தெளிவுகள் பிறக்க இருக்குதுங்க. இந்த நாள் உங்களுக்கு துளாராசி விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நலம் நிறைந்த நாளாக இருக்குதுங்க. என்று இந்த அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறங்க. விசாக நட்சத்திர பிறந்தவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சூட்சங்களை அறிந்து போறவங்க. கேட்டையில் பிறந்தவர்கள் தெளிவுகள் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குங்க உங்களுக்கு. அடுத்தது ஒன்பதாவது வீடு என்று சொல்லக்கூடியது குருவை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்ங்க. இன்றைய நாள் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமைங்க. இந்த நாள் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? பிரம்மனுடைய ஒத்துழைப்பு கிடைக்க இருக்குதுங்க. அலுவலகத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சி உண்டாக இருக்குதுங்க. கொடுக்கல் வாங்கலில் லாபம் ஏற்படும். தம்பதிகளுக்குள் நெருக்கம் அதிகரிக்கும் மாதமாக இந்த மாதம் பார்க்கிறோம். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் மறையும். வெற்றி நிறைந்த நாளாக இருக்குதுங்க. மொத்தத்தில் இந்த நாள் வெற்றி நிறைந்த நாளாக இருக்குதுங்க தனுசு ராசி என்பவர்களுக்கு. இந்த அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறங்க. மூல நட்சத்திர பிறந்தவர்களுக்கு ஒத்துழைப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. பூரா நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான நாளாக இருக்குதுங்க என்று உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள் மறைய இருக்குதுங்க. அடுத்த ராக ராசி மகர ராசி. காலபுருஷ தத்துவம் நமக்கு பன்னிரெண்டு வீடுகள் பத்தாவது வீடாகவும் சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்ப மகர ராசி என்பவர்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் என்று அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமைங்க. இந்த கிரகங்களை பார்க்கும்போது உங்களுக்கு எதிலும் சிக்கனமாக செயல்பட போறீங்க. தெய்வீக பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். உடன் இருப்பவர்கள் பற்றிய சிந்தனைகள் புரிதல்கள் ஏற்பட இருக்குதுங்க. வியாபாரத்தில் சில தந்திரங்களை புரிந்து கொள்ள போறீங்க. பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் பார்க்குறோம். வருவாயை மேம்படுத்துவதற்கான சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் எதிர்பாராத சில வாய்ப்புகள் கிடைக்க கிடைக்க இருக்குதுங்க. இன்றைய நாள் மொத்தத்தில் பார்க்கும் உங்களுக்கு போட்டி நிறைந்த நாளாக இருக்குதுங்க மகர ராசி என்பவர்களுக்கு. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறங்க. உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஈடுபாடு ஏற்படும். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் உண்டாக இருக்குதுங்க. அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. அடுத்த ராசி கும்பராசி. பன்னிரெண்டு பன்னிரெண்டு வீடுகளில் பதினோராம் வீடாகவும் சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த கும்பராசி நேயர்களுக்கு இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்களுங்க. இன்று அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமைங்க. இன்றைய கிரகங்களை பார்க்கும் போதுங்க முயற்சிக்கு உண்டான பலன்கள் சாதகமாக இருக்குதுங்க. தள்ளி போன சில காரியங்கள்லாம் கைகூடி வர்றதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. அரசு பணிகளில் இருந்த தாமதங்கள் விலக இருந்து விலகி உங்களுக்கு நீங்கள் அந்த பணிகளில் ஈடுபட்டு அதுக்கு லாபம் பெறக்கூடிய மாதமாக பார்க்கிறோம். சேமிப்பு விஷயங்களில் கவனம் வேண்டுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்ப ரொம்ப காலகட்டம் அந்த காலம் நல்லா இருக்குங்க. வியாபார பணிகளில் புதுவிதமான அனுபவம் ஏற்பட இருக்குதுங்க. சக ஊழியனுடைய ஒத்துழைப்பு கிடைக்குங்க. இறை சார்ந்த சிந்தனைகள் மேம்பட இருக்குதுங்க. மொத்தத்தில் கும்பராசி என்பவர்கள் தெளிவு பிறக்கும் நாளாக பார்க்கிறோம். இன்று அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறங்க. அவிட்ட நட்சத்திரங்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். சதய நட்சத்திரங்களுக்கு கவனம் வேண்டுங்க. புரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாக அந்த மாதிரி பார்க்கிறோம். கடைசி வீடு என்று சொல்லக்கூடியது மீனராசி. பன்னிரண்டு வீடுகளில் பன்னிரெண்டாவது வீடாகவும் குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மீனராசி நேயர்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்களுங்க. இன்று அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை. இன்றைய நாள் கிரகங்களை பார்க்கும் போதுங்க பழைய பிரச்சனைகளுக்கு சில முடிவுகளை எடுக்க போறீங்க. விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் உண்டாக இருக்குதுங்க. மறைமுக திறமைகளை வெளிப்படுத்த போறீங்க. திட்டமிட்ட காரியங்கள்லாம் கைகூடி வர இருக்குதுங்க. வியாபாரத்தில் புதிய அனுபவங்கள் ஏற்பட இருக்குதுங்க. மனதில் மனதளவில் புதிய புது விதமான நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் பெறக்கூடிய மாதமாக பார்க்கிறோம். மொத்தத்தில் இன்றைய நாள் லாபம் நிறைந்த நாளாக இருக்குதுங்க மீனராசி என்பதற்கு. இந்த அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறங்க. பூரட்டாய் நட்சத்திர பிறந்தவர்களுக்கு முடிவுகள் பிறக்க இருக்குதுங்க. உத்திரட்டாய் நட்சத்திர பிறந்தவர்களுக்கு திறமைகள் வெளிப்படும். ரேவதி நட்சத்திர பிறந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்க இருக்குங்க. நேயர்களே, இதுவரைக்கும் இன்றைய நாள் எப்படி எப்படின்னு பார்த்தோம். அடுத்தடுத்து வெளிப்பதில் நம்மளை சந்திக்கும் வரை உங்கள் இருப்பது உங்கள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.